Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான இந்த அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த அப்பம் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் இந்த டம்ளரில், இந்த சின்ன டம்ளரில் ரெண்டு கப் பச்சரிசி எடுத்து ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதில் இப்போ ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த மாவை தொட்டோம்னா இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. திக்காக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து பாகு காய்ச்சலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம ஏலக்காவையும் போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் கரையிற வரைக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை அந்த மாவில் ஊற்றி கலக்கிக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பும் ஆப்ப சோடாவும் கலந்துக்கலாம். ஒரு கால் கப் மைதா அதையும் கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வெல்லத்துலேயும் இந்த மைதாவையும் கலந்தால் போதும்.
மாவும் நல்லா கலந்தாச்சு. நான் அதுக்கப்புறம் ஒரு கால் கப் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கோங்க. மாவை இப்படி அள்ளுனா இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. பேன் வச்சுருக்கேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அப்பம் ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அப்பம் தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள சாஃப்டாக வெளியே மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.